இப்போ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா நடிகை அனிகா சுரேந்திரனை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். இவங்க பார்த்தீங்கன்னா மலையாள படங்களில் பேபி கேரக்டராக நடித்து cinema வுக்கு இன்ட்ரோ ஆனவங்க. மலையாளம் மட்டும் இல்லாமல் தமிழ்லையும் பல ஹீரோஸ் அண்ட் ஹீரோனிஸ் கூட பேபி கேரக்டராக பல மூவிஸில் நடிச்சிருக்காங்கல்ல. ஏராளமான அவார்ட்ஸையும் இவங்க வாங்கியிருக்காங்க. என்னை அறிந்தால், விஸ்வாசம் இந்த மாதிரி படங்களில் நம்ம தல அஜித்துக்கு மகளா நடிச்சிருப்பாங்க இல்லையா? இதே போல நானும் ரவுடிதான் படத்துல சின்ன வயசு நயன்தாராவா நடிச்சிருப்பாங்க. விஸ்வாசம் படத்துல நயன்தாராவுக்கு மகளாவே நடிச்சிருப்பாங்கல்ல. அண்ட் இதனால இந்த படங்கள் வந்ததுக்கு அப்புறமா அஜித் ரசிகர்கள்லாம் அவங்கள அஜித்தோட ரியல் மகள் அப்படின்னும், நயன்தாராவோட ரசிகர்கள் எல்லாருமே குட்டி நயன்தாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் பேபி நட்சத்திரமா இருந்த அனிகா இப்போ அடல்ட் ஆயிட்டாங்க. இந்த குட்டி பாப்பாவா இது அப்படின்னு பிரமிக்கும் வகையில இருக்காங்க. ஹீரோனி கனவுல உள்ள அனிகா அதுக்கான எல்லா அம்சங்களும் உள்ளது அப்படின்றத எக்ஸ்போஸ் பண்ற வகையில விதவிதமா போட்டோஷூட் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. ட்ரெடிஷ்னல், மாடர்ன் அப்படி எல்லாத்துலயுமே கலக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. சாரி, பாவாடை தாவாணி, ஸ்டாப்லெஸ் கவுன் இந்த மாதிரி ஹீரோனிங்களுக்கு சமமா போட்டோஷூட் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல இப்போ லெஹங்கா வியர் பண்ணிக்கிட்டு இடுப்பு தெரிய கிளாமர் போட்டோஷூட் நடத்திருக்காங்க. கழுத்து நிறைய ஜுவல்ஸு, கை நிறைய பேங்கிள்ஸ், கொண்டையில பூ இந்த மாதிரி அசத்தலா இருக்காங்க அனிகா. அது மட்டும் இல்லாம ஒரு பெரிய கவுனை வியர் பண்ணிக்கிட்டு அனிகா கையில வில்லம்போட மிரட்டலா போஸ் கொடுத்திருக்காங்க. அண்ட் இவங்களோட போட்டோஸ் எல்லாம் இப்போ சோஷியல் மீடியாவையே தெறிக்க விட்டு வந்துட்டு இருக்கு.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.